புதுச்சேரியிலிருந்து ரெட்டிச்சாவடி வழியாக கடலூர் செல்லும் சாலையில் வெள்ளம் வடிந்து வந்தாலும் இதுவரை வாகன போக்குவரத்துக்கு அனுமதிக்கப்படவில்லை. ஏனென்ற விவரங்களுடன் செய்தியாளர் இளவமுதன் இணைந்திருக்கிறார். இளவமுதன், என்ன காரணத்துக்காக இன்னும் போக்குவரத்து அங்கு சீராகல, எப்போ சீராகும் தெரிவிக்கப்படுது?
அதாவது வெள்ளப்பெருக்கு பெருமளவில் குறைந்தாலும் புதுச்சேரி கடலூர் சாலையில் இரண்டாவது நாளாக போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்று நம்ம பார்க்க முடியுது, பாகூர் ஏரி வந்து முழுமையாக நிரம்பி தண்ணீரானது வெள்ளம் போல பாகூர் ஊர் மக்களை ஊரை சுற்றி வந்தது. அதனைத் தொடர்ந்து முள்ளோடை பகுதியில் வந்து போக்குவரத்து முழுமையாக துண்டிக்கப்பட்டது. அதாவது புதுச்சேரி கடலூருக்கு முதல் பகுதியான முள்ளோடை பகுதியில் வெள்ளம் வந்து கிட்டத்தட்ட மாறுபளவு தண்ணீர் சென்றதால் அந்த கிழக்கு கடற்கரை சாலை, அதாவது புதுச்சேரி கடலூருடைய கிழக்கு கடற்கரை சாலை நேற்று முழுமையாக போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இன்று முள்ளோடையில் தண்ணீர் வடிந்து நார்மலான நிலைக்கு அங்கு வந்தாலும் அதனை அடுத்து உள்ள கிருமாம்பாக்கம் ஏரியில் தண்ணீர் நிரம்பி அந்த பாகூர் ஏரியானது இப்பொழுது ரெட்டிச்சாவடி வழியாக வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நாம் பார்க்கும் சாலை வந்து ரெட்டிச்சாவடி சாலை. இது வந்து இப்போதான் அருமையில் போடப்பட்ட சாலை என்று கூறப்படுகிறது. ஆனால் நம்ம நேரடியாக பார்க்க முடியும், இது வந்து பெய்ந்து சுத்தமாக அந்த சாலையான வசதியே இல்லாத ஏற்பட்டிருக்குது. நாம் நேரடியாக பார்க்க முடியும், பெரிய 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 அளவுக்கு அனைவரும் அனைத்து சாலைகளும் உடைந்திருக்கிறது. இந்த சாலையின் ஒரு பக்கம் முழுமையாக உடைந்திருந்தாலும் அடுத்த பக்கம் வந்து தண்ணீர் நிற்பதை நாம் பார்க்க முடிகிறோம். இதனால் தான் வாகன போக்குவரத்தை போலீசார் தடுத்து நிறுத்துகிறார்கள். மீறி உள்ளூர் மக்கள் வந்து இருசக்கர வாகனத்தில் செல்ல வேண்டிய சூழ்நிலை காரணமாக அவர் வருகிறார்கள். அப்பொழுது போக்குவரத்து பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு போலீசார் ஈடுபட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஆம்புலன்ஸ் போன்ற அவசர கால வண்டிகள் இந்த வழியில் தான் செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதற்கும் போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. இந்த சூழ்நிலை தான் நம்ம புதுச்சேரி கடலூர் சாலை வந்து முழுமையான போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கு. அபிஷேகப்பாக்கம் வழியாக தான் இந்த சாலை வாகனங்கள் செல்வதற்கு அனுமதிக்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி இளவமுதன்.